தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 382ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். நாதத்தில் விந்துவும் நாத விந்துக்களில் மீதகற்றம் வந்த சிவன் சக்தி என்றே பேதித்து ஞானக்கிரியை பிறத்தலால் வாதித்த விச்சையில் வந்து எழும் விந்துவே. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சென்ற பாடலில் கூறியபடி பராபரையாகிய எண்ணத்தில் சுத்தமான ஒலியும் ஒளியும் இருக்கிறது. அந்த சுத்தமான ஒலி ஒளிக்கு சிவன் சக்தி என்று பெயர். அந்த பராபரையாகிய எண்ணம் ஒலி ஒளி என்ற பிரிந்து இருப்பதற்கு காரணம் அசையாத அறிவு சக்தியிலிருந்து உலகை உருவாக்கும் செயல் சக்தி பிறப்பதற்காக. அசையாத அறிவு சக்தியில் அசைகின்ற எண்ண சக்தி கலக்க ஒலியும் ஒளியும் தோன்றுகிறது என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.